வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாம யாருமே எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் ukraine Russia conflict களத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா japan சார்ந்து வடகொரியா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. உலகப்போர் மூலம் அபாயத்தை அதை அதிகரிச்சு வச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ukraine Russia கான்ஃபிளிக்ட்னால நம்மளுக்கு என்ன பயம் இருந்துச்சுன்னா, எங்கிருந்து russia நியூக்ளியர் மிசைல்ஸை ukraine மேல போட்டுருவாங்களோ அப்படின்ற பயம்தான். அதையும் தாண்டி இன்னொரு பயம் இருந்தது, இந்த அமெரிக்கா ukraine உக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதனாலே russia கடுப்பாகி இந்த மேற்குலக நாடுகள் மேல ஏதாவது அணுகுண்டை பிரயோகிச்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா நம்மளோட கணக்குலயே இல்லாத ஒரு நாடு ஏவுகணைய இன்னொரு நாட்டோட எல்லைக்குள்ள வீசி இருக்கு. சைலண்டா இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதும், ஆரம்பத்துல சைலண்டா இருந்தது, இந்த விஷயம் வெளியே பூதாகரமா தெரிய வந்ததும் சர்வதேச அரசியல ஆடி போயிடுச்சுங்க. ஏன்னா நமக்கு கொஞ்ச காலமா இந்த மூன்றாம் உலகப்போர் சார்ந்த பயம் இல்லாம இருந்தோம்ல, அந்த பயத்தை இன்னும் அதிகரிச்சு வைக்கிற மாதிரி தான் ஒரு வேலை நடந்திருக்கு. பண்ணிருக்கிறது வேற யாரும் இல்லை, சாட்சாத் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னு தான். என்ன இப்ப நடந்திருக்குன்னா, அமெரிக்கா, south korea, japan இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து இராணுவ கூட்டு பயிற்சியை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. அவங்க ஒரு பக்கம் நல்லா அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரில்லை கரெக்டாக 10வது நாளை எட்டுதுங்க அந்த ட்ரில்லு. அந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வடகொரியா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. வடகொரியாலிருந்து ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை ஜப்பானுக்கு மேல பறந்து போயிருக்கு. இந்த ஸ்கை லிமிட் பிரீச்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையை தான் வடகொரியா இப்ப japan சார்ந்து பார்த்து வச்சிருக்கு. முதல்ல japan அதிகாரிகளுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது ஏவுகணை நம்ம நாட்டு மேல பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஏவுகணை போய் விழுந்த இடம் பசிபிக் பெருங்கடல்ல. இந்த இடத்த தாண்டி தான் அங்க போய் விழணுன்ற மாதிரி ஃபுல்லா டார்கெட்டை செட் பண்ணி வச்சிருக்காங்க. வடகொரியா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நாட்டுக்குள்ள சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா japan வரைக்கும் பதம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த 2017வது வருஷத்துக்கு பிற்பாடு வடகொரியாவோட ஏவுகணை ஒண்ணு இன்னொரு நாட்டின் மீது பறக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளவு நாளா சைலண்டா இருந்த நம்ம கிம்மு பஞ்சாயத்து பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாப்ல. இதை சார்ந்து japan கவர்மெண்ட்டும் அபிஷியலா சொல்லியிருக்காங்க, ஆமாங்க அவங்களோட ஏவுகணை எங்க நாட்டின் மேல பறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலேயே ஜப்பான்ல ஒரு சில பகுதிகளில் ரயில் சேவையை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்களாம். இது போதாதுன்னு நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கையை விடுத்துட்டாங்களாம். இது போல வடகொரிய ஏவுகணை நம்ம நாட்டின் மேல பறந்திருக்கு, மக்கள் இப்போதைக்கு உஷாரா இருக்கிறது நல்லது, எந்நேரமும் எதுவும் நடக்கலாம். ஸோ இப்போதைக்கு மக்கள் அலர்ட்டா இருங்க, மறு அறிவிப்பு அப்படின்றது அரசு கூடிய சீக்கிரம் அறிவிச்சிடும், கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு japan மக்களை எச்சரிச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஒரு நாட்டோட எல்லை பரப்புல இன்னொரு நாட்டோட ஏவுகணை போகுதுன்னா எவ்வளோ பெரிய டென்ஸான சுச்சுவேஷன் எஸ்கலேட் பண்ணிவிடும். ஜப்பான்ல இப்போ அந்த நிலைமை தான்.
இந்த ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு தான் அடுத்த கட்டமான விஷயங்களை japan கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது வடகொரியாவோட இந்த செயல் இருக்குல்ல, ஏவுகணையை சோதனை பண்ற பேர்ல எங்க நாட்டு மேல பறக்க வச்சிருக்கிறது, இதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இவங்க மோசமான செயல்பாடுகள் அப்படின்றத தொடர்ந்து முன்னெடுத்துட்டே இருக்காங்க, யாரு சொன்னாலும் மதிக்க மாட்டாங்க. ஏவுகணையை வீழ்த்துறதுக்கு நாங்கள் இந்த வாட்டி நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல பேரும் விமர்சனம் பண்ணது இதுதான், உங்க நாட்டோட எல்லைக்குள்ள ஒரு ஏவுகணை வருதுன்னா நீங்க அடிச்சு காலி பண்ண வேண்டியதானே, எதுக்காக japan எதுவுமே பண்ணல? ஒருவேளை உங்ககிட்ட இந்த ஆன்டி missile சிஸ்டம் இருக்கும்ல, அந்த சிஸ்டமே இல்லாம இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஜப்பானோட ஈகோவை ட்ரிகர் பண்ற மாதிரியான விஷயம் தான், அவங்களோட திறமையை சந்தேகப்படுற மாதிரியான விஷயம் தான். இதுலதான் japan கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இந்த வாட்டி நாங்கள் அதை பண்ணலை, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கல, இதுக்கு காரணம் நாங்க எந்த விதமான வம்பு தும்புக்கும் போக விரும்பல, ஆனா வம்ப வடகொரியா விலை கொடுத்து வாங்கிக்கிட்டே இருக்கு. இந்த வாட்டி நாங்கள் சும்மா இருந்துட்டோம், ஆனா அடுத்த வாட்டி இதே போல நாங்கள் சும்மா இருப்போம்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் இது போல ஏதாவது ஏவுகணையோ இல்லை விமானமோ எங்க வான்பரப்பை தாண்டி உள்ள வந்துச்சுன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், எங்களோட கையிருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. japan கவர்மெண்டோட இந்த செயல்பாடு இருக்குல்ல, திருப்பி அடிக்காம சைலண்டா இருந்திருக்காங்களே, இதை இப்போதைக்கு வரவேற்கலாம்னு மக்கள் நீங்க நினைக்கிறீங்களா, இல்லைன்னா பதிலடி உடனே கொடுத்துருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இது முள்ளு மேல நடக்கிற மாதிரி தாங்க. கொஞ்சம் எந்த நாடாவது கொஞ்சம் அப்படி நகர்ந்து எதனா மூவ் பண்ணிட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு. போர் அப்படின்றது ஒரு ஸ்பார்க்ல மூன்றும். ஜப்பானோட ரியாக்ஷனை விட அமெரிக்காவோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு. ஏன்னா கூட்டு ராணுவ பயிற்சி நடந்துட்டு இருந்த நேரத்துல இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு வடகொரியா. யாருமே அங்கே எதிர்பார்க்கல ட்ரில் நடக்கிறப்ப இது நடக்கும்ட்டு. ஆனா கிம்மை பொறுத்த வரைக்கும் யாரும் எதிர்பார்க்காததை பாருங்கன்னு சொல்றவர் தான் அவரு, அதான் கரெக்டா பண்ணி வச்சிருக்காப்புல. அமெரிக்கா என்ன சொல்றாங்க, வட கொரியாவோட ஆபத்தான பொறுப்பற்ற செயலை தான் இது காட்டுதுன்னு சொல்றாங்க. இதே ஃப்ரேஸை தான் ukraine உக்குள்ள russia பட புகுந்துச்சுல, அப்ப அமெரிக்கா முன் வச்சிருந்து அதே ஃப்ரேஸை தான் இப்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் ரைட்டு, ஐநாவோட விதிகள் அப்பட்டமா மீறப்பட்டிருக்குன்றத வடகொரியா திரும்ப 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 காமிச்சுக்கிட்டே இருக்கின்றாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இந்த வருஷத்துல வடகொரியா மேற்கொண்டிருக்க 23வது ஏவுகணை சோதனை இது. எந்தெந்த நாடும் எதுலயே சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா வடகொரியா சாதனை பாத்தீங்களா, தொடர்ந்து ஏவுகணை சோதனையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாசத்துக்கு ஒண்ணுன்னு வச்சா கூட எத்தனாவது மாசங்க இது, அதிகபட்சம் 10 தான் வந்திருக்கணும். ஆனா பாத்தீங்களா 23. வடகொரியாவில மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியும் போல இருக்கு. ஆனா உலக நாடுகளை வடகொரியா இந்த அளவுக்கு அச்சுறுத்தலே வச்சிருக்குன்னா அதுக்கு பின்னாடி ட்ரிகர் பண்ற பாயிண்ட்ல கண்டிப்பா ஒரு நாடு இருக்கணும். மேற்குலக நாடுகள் இப்ப அந்த நாடா கை காமிச்சுக்கிட்டு இருக்கிறது russia வை தான். russia தன்னோட முன்னோட்ட வேலையா தான், அதாவது அணு ஆயுதம் சார்ந்து ஏற்கனவே மிரட்டல் எடுத்துட்டார் புட்டின்னு, இதோட முன்னோட்ட வேலையா தான் வடகொரியா வச்சு அவரு கொம்பு சீவிக்கிட்டு இருக்காரு. வடகொரியாவோட இந்த ஆக்ஷன்ஸ் பார்த்து உலக நாடுகள் எந்த அளவு ரியாக்ட் பண்ணுதோ அதை பேஸ் பண்ணி புட்டினோட அடுத்த கட்ட நகர்வு இருக்கலாம். இது எல்லாமே சிண்டிகேட்டா பிளான் பண்ணப்பட்டு நடந்துகிட்டு இருக்க எஸ்கலேஷன்ஸ் அப்படின்ட்டு மேற்குலக ஊடகங்கள் பயங்கரமா இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. இருக்கிற இந்த பஞ்சாயத்து போதாதுன்னு புதுசா ஒரு பஞ்சாயத்து வேற இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதாவது ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்சம் வாய் அதிகம், எதையாவது உளறி வச்சு நட்பா இருக்கிற நாடுகளை கூட பகைமை நாடா மாத்துற ஒரு திறமை அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. அது இப்ப அப்படியே லிட்டரலா நடந்துகிட்டு இருக்கு. என்ன இருக்குன்னா, எலான் மஸ்க் சார்ந்து ஒரு ஓட்டெடுப்பை ட்விட்டர் தளம் மூலமா ஜெலன்ஸ்கி நடத்தியிருக்காரு.
ஆக்சுவலாக அவரே வாலண்டியராக இந்த விஷயத்தை பண்ணாருன்னு நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம மஸ்க சொல்லியிருந்தாப்புல, அந்த விஷயங்கள் யுக்ரைனிய அரசு அதிகாரிகளுக்கும், குறிப்பாக யுக்ரைனோட அதிபர் இருக்கார்ல வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி, அவருக்குமே கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. அப்படி என்னப்பா என் கட்சிக்காரர் சொன்னாருன்னு கேட்குறீங்களா? சொல்றேங்க. இவர் என்ன பண்ணிட்டாப்ல, இந்த ரஷ்யாவோடு சமீபத்தில் அந்த 4 யுக்ரைனிய பிராந்தியங்கள் இணைக்கப்பட்டுச்சுல, இந்த இணைப்பு செல்லுமா செல்லாதா இது சார்ந்து ஐநால வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டாருங்க. கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம், நான் அதை விளக்குறேன். அதாவது யுக்ரைனுக்கு ஆதரவாக தான் உலகத்தோட பெரும்பாலான நாடுகள் இப்போ வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. அந்த நாடுகள்லாம் சொல்றது russia அந்த 4 பிராந்தியங்களை இணைச்சது ஐநா விதிமீறல், இதை ஒத்துக்கவே கூடாது, அங்கீகரிக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்காவோட அடையாளமா திகழ்ந்துகிட்டு இருக்க எலான் மஸ்க் என்ன சொல்றாரு, ஐநால வாக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்றாரு. ஆக்சுவலா இவர் என்ன சொல்லுவாருன்னு ஜெலன்ஸ்கி நினைச்சிருந்திருப்பார் தெரியுமா? கண்டிப்பா அந்த 4 பிராந்திய இணைப்பும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இதை எதிர்த்து russia உண்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லுவாருன்னா ஜெலன்ஸ்கி நினைச்சிருப்பாரு. ஆனா இவர் என்ன பார்த்திருக்காரு, வேலை ஐநால வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்ற அளவு போயிருக்காரு. இதுதாங்க தப்பான புரிதலா ரெண்டு பக்கமும் அமைஞ்சிட்டு இருக்கு. நம்ம எலான் மஸ்க் அதோட நிறுத்தல, ukraine மக்கள் தொகையை விட ரஷ்ய மக்கள் தொகை 3 மடங்கு அதிகம். ஸோ ஒருவேளை பெரிய போர்னு ஒன்று வெடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா ukraine ஜெயிக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம்னு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாரு. உண்மை இதுதான், மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, உண்மை இதுதான். ukraine மக்கள் மீது அக்கறை இருந்துச்சுன்னா, இதுதான் ஜெலன்ஸ்கியை ட்ரிகர் பண்ணி விட்ட வார்த்தைகள். ukraine மக்கள் மீது உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா போரை தவிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்கு கொடுக்குற அட்வைஸ் நினைக்கிறீங்க? புட்டினே கிடையாது, ஜெலன்ஸ்கிக்கு. இவ்வளவு தூரம் இவர் பேசுறாருலங்க, இதுவும் காரணம் இல்லாமலாம் கிடையாது. நான் சொன்ன முதல் 2 விஷயம் இருக்குல்ல, இந்த வாக்கெடுப்பு சம்பந்தமாகவும் அதுக்கப்புறமா மக்கள் தொகை அதிகம், போர்லாம் வந்தா தாங்க மாட்டேங்க யுக்ரைன்ற மாதிரி, இந்த விஷயத்தை தான் முதல்ல சொல்லியிருந்தாப்புல இவர். இதை சொன்னதுமே நம்ம ஜெலன்ஸ்கி ஒரு வேலையை பார்த்தாப்புல, ட்விட்டர்ல வாக்கெடுப்பு நடத்துறது அப்படின்ட்டு. என்ன கேள்வி திரும்ப கேட்டிருந்தார் ஜெலன்ஸ்கி? உங்களுக்கு எந்த எலான் மஸ்கை பிடிக்கும்? மக்கள்கிட்ட கேட்கிறாராம், உங்களுக்கு எந்த எலான் மஸ்கை பிடிக்கும், russia ஆதரவு எலான் மஸ்கா, ukraine ஆதரவு எலான் மஸ்கான்னு கேட்டாரு. இந்த கேள்வியை கேட்டதும் யார் யாரெல்லாம் ஜெலன்ஸ்கிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள பல பேருமே அவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இந்த நேரத்தில் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிரச்சனை உங்களுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில, எதுக்காக எலான் மஸ்க் வேற இந்த விஷயத்துல எடுத்து அவர் பேரை டேமேஜ் பண்றீங்கன்னு பல பேரை ஜெலன்ஸ்கியை கடிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாக்கெடுப்பை பார்த்து கடுப்பான நம்ம எலான் மஸ்க் தான் இதுல லாஸ்டா நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, உங்க மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா போற தவறுங்கன்னு இந்த வார்த்தைகளை தெரிவிச்சிருந்தாருங்க. முதல்ல சொன்னது ஒண்ணு, ஜெலன்ஸ்கி பண்ணது ஒண்ணு, அதுக்கப்புறம் இவர் ரியாக்ட் பண்ணது ஒண்ணு. எங்கேயோ சின்ன சின்னதா ஆரம்பிச்ச வாய்க்கா தகராறு எங்க வந்து நின்றுருக்கு பாத்தீங்களா? ஏதோ யுக்ரைனுக்கு எதிரானவர் எலான் மஸ்க் அப்படின்னு திசை திருப்புற அளவுக்கு இந்த விஷயம் பெருசா மாறி நிக்குது. ஒரு உண்மை என்னன்னா, யுக்ரைன்ல இந்த பல பகுதிகளில் இணைய சேவை அப்படின்றது துண்டிக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா? அப்ப எலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி டெர்மினல்ஸ்லாம் அனுப்பி வைக்கப்பட்டு அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்த இணைய சேவை அப்படின்னு திரும்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கிறப்ப எலான் மஸ்கை ஜெலன்ஸ்கி பகச்சுக்கிறார் அப்படின்னா இது என்னன்னு சொல்றது? இந்த நேரத்துல இவருக்கு இருக்கிற ஒரு சப்போர்ட்டை கூட இவங்க இழக்கக்கூடாது, வெளியிடுற வார்த்தைகளை பார்த்து விடணும். ஆனா இவர் பண்ற வேலை திரும்ப பழைய மாதிரி முருகை முறையேறி நிற்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஜெலன்ஸ்கி அது போலாம் கிடையாதேப்பா, நாதஸ் தெரிஞ்சிடாதான் நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு. ஆனா உண்மை என்னன்னா, ஜெலன்ஸ்கி அது மாதிரி கிடையாது தான். ஆனா இப்போ ukraine ல இவங்க இழந்த பகுதிகளை ஒண்ணு ஒண்ணா மீட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால ஒரு தைரியம் வரும் பாத்தீங்களா? நான் தைரியம்னு சொல்றேன் பாலிஷா, நீங்க புரிஞ்சுங்க என்னன்ட்டு. அந்த தைரியத்தோட வெளிப்பாடாதான் ஜெலன்ஸ்கி இது போல எலான் மஸ்க் சார்ந்து பேசியிருக்க மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அதை கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதாவது இந்த டொனட்ஸ்க் இருக்குல்லங்க, அதான் russia இப்போ 4 பிராந்தியங்களை அடைச்சாங்களா அவங்க கூட, அதுல முக்கியமான பகுதி இந்த டொனட்ஸ்க்கு தான். அங்க லைமன் அப்படின்ற ஒரு சிட்டி ஒன்று இருக்கு. அந்த சிட்டியில யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கும் பெரிய சண்டை போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எண்ணிக்கையில் அதிகம், ஆயுதங்களும் அதிகமாக வச்சிருந்ததுனால ரஷ்யன் சோல்ஜர்ஸை விரட்டி அடிச்சாங்க. எஸ், அந்த குறிப்பிட்ட சிட்டியை, லைமன் சிட்டியை ரஷ்யன்ஸ் இழந்துட்டாங்க. ஆக்சுவலாக இந்த லைமன் சிட்டியில தான் ரஷ்ய ராணுவத்தோட ராணுவ தளவாட பொருட்கள் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. அண்ட் போக்குவரத்து மையமாகவும் இந்த பகுதியை தான் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஹாட்ஸ்பாட்டை தான் ரஷ்யன்ஸ் இப்போ இழந்திருக்காங்க. ukraine காலத்துல russia வுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு பெரிய பின்னடைவுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது ஆக்சுவலா இட்டுக்கட்டிய கதைன்னு நினைக்காதீங்க, இது உண்மை. அங்க இருக்கிற கள நிலவரம் சொல்றதும் இதே விஷயத்தை தான். லைமன் சிட்டியை ரஷ்யன்ஸ் இழந்திருக்காங்க அப்படின்ற விஷயம். இதனால ஏற்பட்ட சந்தோஷத்துல தான் நம்மாலு நம்ம மஸ்கையே முறைகிற மாதிரி இருக்கு. இந்த நேரத்துலலாம் சப்போர்ட்டை இழக்கக்கூடாது, இதை தான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புறேன். ஆனா இவர் பண்றது இந்த விஷயத்துல தப்பு தாங்க. ஏன்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றது இப்ப தெரியாது. சில நாட்கள் இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் ukraine கையை விட்டு போகிற ஒரு நிலைமை வரும் பார்த்தீங்களா, அப்பதான் அவருக்கு புரியும் நாம என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த நபருக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த செச்சான் ஆர்மி அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாமளே அவங்கள பற்றி பல விஷயங்கள் பேசியிருக்கோம். அந்த செச்சான் ஆர்மியோட லீடரான ராம்சான் கேடிரோ இவர் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இந்த ukraine காலத்துல ரஷ்யன்ஸ் எந்த அளவுக்கு வெற்றி நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நமக்கு தெளிவா உணர்த்துற மாதிரி இருக்கு இவர் சொல்லியிருக்க விஷயம். என்ன தெரியுமா? ukraine போர்ல கண்டிப்பா எங்கள் தரப்பு ஜெயிச்சே ஆகணும், இதுக்காக என் சொந்த குடும்பத்தை கூட இழக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு இவர் சொல்லியிருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க, அதன்படி செய்ய மாட்டாங்க. ஆனா இவர் என்ன தெரியுமா பார்த்துருக்காரு வேலை, அவருக்கு மொத்தம் 3 பிள்ளைகள். அந்த 3 பேருமே டீனேஜில் இருக்க பசங்க. அந்த 3 பசங்களையும் ukraine உக்கு அனுப்புறாங்க சண்டை போடுறதுக்காக. இது யாரோ சொல்லியிருந்தாலோ இல்லைன்னா கசிஞ்ச தகவலாவோ இருந்தாவோ நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் அந்த பசங்களை பெற்ற அப்பாவே சொல்றாரு, நான் மட்டும்தான் சண்டை போடுறேன், ஏதோ என் டீம்ல இருக்கிறவங்க மட்டும் தான் இது வாலண்டியரா வெளியே அமுச்சு விட்டுட்டு இருக்க சண்டை போடுறது எப்படின்னு பல பேர் சொல்றீங்க, என் குடும்பத்தை களம் இருக்கிறேன், என்னோட 3 பசங்களும் சண்டை போட வருவாங்க ukraine உக்கு அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ ukraine ல என்னோட பசங்க ஃப்ரண்ட் லைன்ல நின்று நியாயத்துக்காக போராடுவாங்க, இறுதி வரைக்கும் போராடுவாங்கன்னு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் ரஷ்ய ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய வியப்பை கொடுக்குற விஷயம் தான். இது போலாம் பண்றாங்களா செச்சான் ஆர்மி அப்படின்ட்டு. ஆனா இன்னொரு பக்கம் யுக்ரைனிய தரப்பு ஆதரவாளர்கள் இருக்காங்களே, அவங்கள முகம் சுழிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு. குடும்பத்தை பலி கொடுத்து இந்த பாவத்தை பண்ணணுமான்ட்டு. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் russia உள்ள இறங்கி இருக்கிறது பாவமா தான் பாக்குறாங்க. இந்த ஒரு வேலையை ஒரு பார்த்தாருன்னா இதையும் பாவமா தான் பார்ப்பாங்க. ஓகே, இந்த 4 பிராந்திய இணைப்பு சார்ந்து ரஷ்ய நாடாளுமன்றத்தோட கீழவையில ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்க போகுது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விவாதம்னு சொல்லிட்டு இருந்தோம் பாத்தீங்களா? அந்த விவாதம் ஒரு வழியா நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. நாம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே அந்த குறிப்பிட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைச்சிருச்சு. 4 நிலப்பரப்புகளையும் ரஷ்யால இணைச்சது சரிதான்னு ஒத்துக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பேரலா பாத்தீங்கன்னா இந்த யுக்ரைனோட தெற்கு பகுதி இருக்குல்ல, அங்க யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி லைமன் பகுதியை அவங்க மீட்டுட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது பத்தாம இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நிலப்பரப்பு எங்களுதுன்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சிட்டாங்க ரஷ்யால. இன்னொரு பக்கம் இழந்த நிலப்பரப்புகளை மீட்கிறதுக்கு இந்த அளவுக்கு யுக்ரைனர்கள் முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா சர்வதேச அரசியல் சத்தியமா புரிஞ்சிக்க முடியாதுங்க அவ்வளவு சீக்கிரம். இதை எப்ப எந்த பக்கம் கீழே விழும் எந்த பக்கம் மேலே எழும்னு தெரியாத அளவுக்கு தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் முக்கியமான பகுதிகளை இப்போதைக்கு கருதப்பட்டு இருக்கிறது ஸ்கட்டோஸ்க் அண்ட் கர்சன் ஒப்லாஸ்ட். இந்த 2 பகுதிகளிலுமே மிகப்பெரிய அளவுக்கு வெடி சத்தம் கேட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இந்த பகுதிகளை சுற்றி வளைச்சிட்டு தான் இப்போதைய தகவல் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இந்த பகுதிகளையும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து யுக்ரைனர்கள் மீட்டுட்டாங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு அது மிகப்பெரிய மரண அடியா இருக்கும். இதுல வேற எந்த மாற்று கருத்தும் மக்களுக்கு வேண்டாம். ஏன்னா அவங்க நாடாளுமன்றம் வரைக்கும் போயிட்டாங்க ரஷ்யன்ஸ், எங்களுக்கு தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீட்க ஆரம்பிச்சிருக்காங்க யுக்ரைனியர்கள். எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த கேர்சன் ஒப்லாஸ்டையும் இந்த ஸ்கட்டோஸ்கையும் மீட்டாங்கன்னா இது மிகப்பெரிய அடியா ரஷ்யாவுக்கு விழும். ukraine ல இருக்க ரஷ்ய படை இருக்குல்லங்க, இவங்க இப்ப பலவீனமா இருக்கிறாங்கன்ற உண்மையை நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா நம்பிதான் ஆகணும். இப்ப நிலைமை அப்படிதான் இருக்கு. சமீபத்துல விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தார்ல, மிலிட்ரி மொபிலைசேஷன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் வீரர்களை நாங்க திரட்ட போறோம். ஏற்கனவே ராணுவத்துல சேவை பண்ணவங்க, சேவை பண்ண விருப்பம் இருக்கிறவங்க, நல்லா ஃபிட்டானவங்க, இவங்களெல்லாம் நாங்க இது போல மொபிலைஸ் பண்ற பிளாட்ஃபார்ம்குள்ள கொண்டு வர போறோம் 3 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த முடிவை அறிவிக்கும் போது நாம என்ன நினைச்சோம்? ஓகே, ஏதோ பெரிய வேலை பார்க்க போறாங்க, அதனால புதுசா வீரர்களை கொண்டு வர போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்ப என்னன்னா, இது ஆள் சேர்ப்பு கிடையாதுங்க, ஆள் மாற்றம் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, இந்த ukraine ல russia இப்ப பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்குல்ல, இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மிலிட்ரி மொபிலைசேஷன் அப்படின்ற விஷயத்தையே புட்டின் இப்ப அறிவிச்சிருக்காரு. அதாவது ukraine ல இருக்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அதுல 1000க்கும் மேற்பட்டவங்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க ரஷ்ய ராணுவம். என்ன தெரியுமா காரணம் சொல்லியிருக்காங்க? அன்ஃபிட் ஃபார் மிலிட்ரி டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ராணுவத்துல சேவை பண்றதுக்கு நீ லாயக்கு இல்லப்பா, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்றதா இதுக்கான அர்த்தம். ஸோ இப்போ இந்த 3 லட்சம் பேர்கிட்ட மொபிலைஸ் பண்றாங்களே, இங்க யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களையெல்லாம் இந்த இடத்துல ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அப்போ புட்டின் அறிவிக்கிறப்ப நம்மளுக்கு புரியல, இப்போதான் தள்ள தெளிவா புரியுது ரஷ்யாவோட பிளான் என்னன்னு. ukraine Russia கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சு 223 நாட்கள் கடந்துருச்சு. ஆனா இப்ப வரைக்கும் பிரச்சனை ஓய்ந்த பாடியில அதிகரிச்சு போய்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல சமீபத்துல ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி திரும்ப விண்ணப்ப பணியை ஸ்பீடாக்கி இருந்தாப்ல நேட்டோல சேர்றது சார்ந்து. ஆனா நேட்டோ தெளிவா இருக்காங்க, ukraine ஐ உள்ள சேர்த்துட்டா அதுக்கப்புறம் ukraine எந்த நாடுனா அடிச்சுதுன்னா நாம போய் நிக்கணும், மற்ற நாடுகள்லாம் பரவாயில்ல, ரஷ்யாவோட எதிர்த்துட்டு போய் நிக்க முடியாது. உலகத்திலேயே அணு ஆயுத கையிருப்புல மேல இருக்க நாடு russia தான்.
நாட்டோல இருக்கிற அணு ஆயுதங்களை காட்டிலும் russia கிட்ட அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கு. அப்ப பகச்சிட்டோம்னாக்கா ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிரும்னு சொல்லிட்டு தான் இப்ப வரைக்கும் நாட்டோ ukraine ஐ சேர்க்கறதுக்கு தயக்கப்பட்டுட்டே இருக்காங்க. இதுதான் ஃபேக்ட். மற்றபடி அரசியல் சார்ந்து பல காரணங்கள் சொல்லலாம், ஆனா இதுதான் ஃபேக்ட். ஜெலன்ஸ்கி விடுற மாதிரி இல்லை, தொடர்ந்து விண்ணப்ப ப்ராசஸை எடுத்துட்டு போயிட்டே இருக்காப்ல. இப்ப கடைசியா என்ன ட்ரை பண்ணாரு, இந்த ஃபாஸ்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க நாட்டோல. அதாவது மற்றொரு புதிய நாடை உறுப்பினராக சேர்க்கறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கும், அது ஆர்டினரி ப்ராசஸ். ஆனா சில அவசரமான சுச்சுவேஷன்ஸ்ல ஒரு சில நாடுகளை உடனே சேர்த்துப்பாங்க, பல நாட்கள் எடுத்துக்காம. அதுதான் ஃபாஸ்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ் எங்களுக்கு வேணும்ட்டு தான் ஜெலன்ஸ்கி அடம் பிடிச்சாரு. ஆனா நாட்டோட தலைமையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கு டைலமோட, அந்த ப்ராசஸ்ல முடிச்சலாமா முடிச்சலாமா முடிச்சலாமான்னு. ஆனா இப்ப என்ன ட்விஸ்ட்னா, நாட்டோட உறுப்பினர்களா இருக்கிற ஒரு சில நாடுகள் இந்த ஃபாஸ்ட் ப்ராசஸ்க்கு எதிராக திரும்பி இருக்காங்க. இல்ல இல்ல நீங்க ஃபாஸ்ட் ப்ராசஸ்லாம் பண்ணக்கூடாது, மற்ற ஒரு புதிய நாடு எப்படி இங்க உறுப்பினராக சேர்றது ஃபார்மாலிட்டி இருக்கோ அதெல்லாம் ukraine முடிக்கிட்டு அதுக்கு வெயிட் பண்ணலாம் அப்படின்றாங்க. அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிற நாடுகளோட மனப்பான்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாள்ல இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் ukraine ஐ நம்ம உள்ள சேர்த்துக்கிட்டா ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. இப்ப கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்கும்போது நம்ம ukraine ஐ உள்ள சேர்த்துருவோம்னாக்கா கண்டிப்பா அணு ஆயுத போருக்கு இது வழிவகுக்கும். நாம அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து நிக்க முடியாது. ஸோ அதனாலதான் சொல்லிட்டு இப்போதைக்கு ukraine உக்கு முட்டுக்கட்டை போடுற வேலையை நாட்டோட உறுப்பினர்களா இருக்கிற ஒரு சில நாடுகளே பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த மூன்றாம் உலக போர் மூலம் அச்சம் நமக்கு இவ்வளவு நாளா ரொம்ப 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 குறைவா இருந்துச்சுல, அதை திரும்ப அதிகரிக்கிற மாதிரி தான் எஸ்கலேஷன் ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. சரி, 4 பிராந்தியங்களை russia இணைச்சிடுச்சு, இதோட அவங்க வெளியேறிடுவாங்க, சைலண்டா போயிடுவாங்கன்னு தான் பார்த்தோம். ஆனா இன்னும் அவங்க ukraine விட்டு வெளியேறல. அதுக்கு பதிலாக மிலிட்டரி மொபிலைசேஷனை ஸ்பீடாகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் japan சார்ந்தே வடகொரியா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு, ஏவுகணையை வீசி. இது எங்க போய் எஸ்கலேஷன் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் உலகப்போர் அச்சம் இன்னும் நம்மளை விட்டு முழுமையா நீங்கல. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.